கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். எண்ணி பார் நீ பெற்ற பாக்கியங்கள், கர்த்தர் செய்த நன்மைகள் யாவும் ஆசீர்வாதம் என்றெண்ணு ஒவ்வொன்றாய், கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும். கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும். இந்த பெண்களின் நிகழ்ச்சியின் தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் உன்னத பாட்டு புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். 2ஆம் வசனம், முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மேல் பிரியமாயிருக்கிற தேவன். அவர் நம்மை படைத்திருக்கிறார், நம்மை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார், நம்முடைய எல்லா காரியங்களையும் அவர் அறிந்திருக்கிறார். நாம் போய்கொண்டிருக்கிற சூழ்நிலைகளை தேவன் நன்கு அறிவார். ஆகவே தான் தேவன் சொல்லுகிறார், முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள் என்று. ஹல்லேலூயா. பெண்களாகிய நாம் அநேக காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டியதாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நாம் பல பல விதமான சவால்களை சந்திக்க நேரிடும். ஆனால் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் சொல்லுகிறார், முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் என்று சொல்லுகிறார். லீலி புஷ்பம் அழகானது தான், இன்பமானது தான், அது நல்ல நறுமணம் உள்ளது தான். ஆனால் அது இருக்கிற இடம் சுற்றிலும் முட்கள். முட்கள் என்றால் அது நாம் விரும்ப தகாத, விரும்ப கூடாத ஒரு அனுபவம் என்று சொல்லலாம், அல்லது துன்பமான கடினமான அனுபவங்கள் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த லீலி புஷ்பம் இருக்கிறது. ஹல்லேலூயா. பெண்களாகிய நாமும் கூட நம்மை சுற்றி அநேக நெருக்கங்கள் இருக்கலாம். நெருக்கங்களின் மத்தியிலே நாம் இருந்து கொண்டிருக்கலாம். குடும்பங்களிலே, வேலை செய்கிற இடங்களிலே, ஊழிய பாதைகளிலே, எவ்விதமாக பல விதமான நெருக்கங்கள் நம்மை சூழ்ந்திருந்தாலும் நாம் தேவனுக்கு பிரியமாயிருக்கிறோம். லீலி புஷ்பம் எப்படி அழகாக நறுமணம் கொடுத்து மக்களை கவருகிறதாக இருக்கிறதோ அதே போன்று நாம் தேவனுக்கு பிரியமானவர்களாகவும் மற்றவர்களுக்கும் நாம் ஆசீர்வாதமானவர்களாகவும் இருக்கிறோம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த கடினமான சூழ்நிலைகளை பற்றி நாம் கவலைப்படக்கூடாது, கலங்க வேண்டாம். அதுதான் தேவன் இன்றைக்கு நம்மோடு பேச விரும்புகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் சங்கீதம் 24ஆம் வசனம் சொல்லுகிறது, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். ஹல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரராகிய தாவீது தன்னுடைய வாழ்க்கையிலே அநேக உபத்திரவங்களின் வழியாக கடந்து சென்றார். அவர் சொல்லுகிறார், உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை தேவன் அற்பமாய் எண்ண மாட்டார் என்று. ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் உபத்திரவங்கள் பட்டு கொண்டிருக்கிறோம். அது தேவனுடைய பார்வைக்கு, அதனால் தேவன் நம்மை ஒரு நாளும் அற்பமாய் எண்ண மாட்டார். மாறாக தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். ஹல்லேலூயா. நெருக்கத்தில் இருந்த நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். நாமும் கூட நெருக்கமான கடினமான பாதைகளில் இருந்தாலும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோமானால் நிச்சயமாகவே தேவன் நமக்கு செவி கொடுப்பார், நம்முடைய சத்தத்தை கேட்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் 119ஆம் சங்கீதம் 71ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். தாவீது ராஜா தான் சொல்லுகிறார், உபத்திரவப்பட்டது நல்லது என்று சொல்லுகிறார். மனுஷர்களாகிய நாம் உபத்திரவத்தை நாம் விரும்ப மாட்டோம். பெண்களாகிய நாமும் எப்பொழுதும் நாம் கஷ்டமில்லாமல் நன்றாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை தான் விரும்புவோம். ஆனால் உபத்திரவம் நல்லது என்று ஒரு ராஜா சொல்லுகிறார். ஏனென்றால் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். நாம் உபத்திரவப்படுகிற வேளைகளில தான் கர்த்தரிடத்திலே இன்னும் நெருங்குவோம், கர்த்தரை தேடுவோம், தேவனுடைய பிரமாணங்களை கைக்கொள்வோம். அப்படி நாம் கர்த்தரை நெருங்கும் பொழுது நாம் இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களை மட்டுமல்ல, மறுமைக்குரிய ஆசீர்வாதங்களையும் நாம் சுதந்திரிக்க கொள்ளும்படியாக அது ஏதுவாக அமைகிறது. ஆகவே உபத்திரவங்கள் நல்லது. நாம் கடினமான பாதைகளிலே நாம் போய்கொண்டிருந்தோமானால் அது நமக்கு நன்மைக்கானவே என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது. முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து அவர் வலது கையில் ஒரு கோலை கொடுத்து அவர் முன்பாக முழங்காற்படியிட்டு, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று அவரை பரியாசம் பண்ணி. இயேசு கிறிஸ்து கடந்து சென்ற பாதையை பாருங்கள். முட்களுள்ள பாதை, முட்களால் ஆகிய கிரீடம், கிரீடம்தான் ராஜாவுக்குரிய கிரீடம். அவருடைய சிரசில தான் இருக்கிறது. அவருடைய வலது கையில ஒரு கோல் இருக்கிறது. ஒரு ராஜாவின் தோற்றம். ஆனால் அந்த கிரீடம் முட்களால் ஆனது, முட்களால் பின்னப்பட்ட ஒரு முட்கிரீடம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக முட்கிரீடத்தை அவர் தலையிலே சுமந்தார். சாபமான அந்த முட்களால் ஆன கிரீடத்தை அவர் நமக்காக சுமந்தார். நாம் உபத்திரவப்படும் பொழுது நமக்கு உதவி செய்ய அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஏனென்றால் முட்கிரீடத்தை நமக்காக அவர் தலையிலே சுமந்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பெண்களாகிய நாம் இன்றைக்கு நம்முடைய பாடுகளை பார்த்து, நம்முடைய உபத்திரவங்களை பார்த்து நாம் சோர்ந்து போகவோ தளர்ந்து போகவோ கூடாது. ஏனென்றால் முட்கிரீடத்தை நமக்காக சுமந்த நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இருக்கிறார். அவர் நமக்கு துணை செய்கிறார். அவர் நம்மோடு தான் இருக்கிறார். அவர் நம்மை நன்கு அறிவார். ஆகவே உபத்திரவங்களிலே நாம் சோர்ந்து போகாதபடி இன்னும் கர்த்தரை நெருங்கி சேர்ந்து நாம் கர்த்தரிலே நம்மை திடப்படுத்தி பலப்படுத்தி கொண்டு இன்னும் முன்னாக நாம் கடந்து செல்ல வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அதற்கேற்ற கிருபைகளையும் பலனையும் தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல பெண்களின் நிகழ்ச்சிக்காக நன்றி. பெண்களாகிய நாங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிற பாதைகள் நெருக்கமானவைகளாய் இருந்தாலும் எங்களுக்காக முட்கிரீடத்தை தலையிலே சுமந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நீர் எங்கள் தேவனாயிருந்து எங்களை பலப்படுத்தி, எங்களை விடுவித்து, எங்களை பராமரித்து நீர் எங்களை நடத்த வல்லமையுள்ளவராயிருக்கிறீங்கப்பா. இம்மையின் ஆசீர்வாதங்களினாலும் மறுமையின் ஆசீர்வாதங்களினாலும் நீர் எங்களை அலங்கரிக்கிறபடியால் நன்றி. எங்கள் உபத்திரவங்கள் எங்கள் நன்மைக்காகவே காணப்படுகிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.